சாத்தூர் அருகே ஏற்பட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கணேஷ் இணைகிறார். கணேஷ், விவரங்கள்.
பாலா, விருதுநகர் மாவட்டம் சின்னக்காமன்பட்டி என்ற பகுதியில் கமல்குமார் என்பவருக்கு சொந்தமான கோகிலேஷ் பட்டாசு ஆலையில் இன்று காலை பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த வெடிவிபத்தில் முதல் கட்டமாக ஆறு பேரது உடல் என்பது உடல் கருகிய நிலையில் மீட்கப்பட்டது. மேலும் இரண்டு பேரது இரண்டு பேர் அங்கு அந்த வேலை பார்த்த இடத்திலிருந்து அவர் காண அவர் இருவரை காணவில்லை என தொடர்ந்து அவர்களை தேடும் பணியில் அங்கு ஈடுபட ஈடுபட்டிருந்த நிலையில்தான் அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் இருந்து தற்போது இரண்டு உடல்களானது மீட்கப்பட்டது. அந்த இரண்டு உடல்களும் அடையாளம் தெரியாத நிலையில் சற்று முன்னதாக இரண்டு உடல்கள் என்பது அடையாளம் காணப்பட்டு உயிரிழந்தவர்கள் புண்ணியகுமார், நாகபாண்டி என்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக இந்த வெடிவிபத்தில் பலி எண்ணிக்கை என்பது எட்டாக உயர்ந்திருக்கிறது. ஒரு பெண் தொழிலாளி உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் நான்கு தொழிலாளர்கள் பலத்த காயத்துடன் விருதுநகர் மற்றும் சிவகாசி அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அந்த நான்கு பேரில் மூன்று பேர் தொண்ணூறு சதவீத தீக்காயத்துடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதன் காரணமாக மேலும் உயிரிழப்பு அதிகரி அதிகரிக்கக்கூடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வெடிவிபத்து தொடர்பாக ஆலை உரிமையாளர், மேலாளர் மற்றும் போர்மேன் ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய காவல்துறையினர் போர்மேன் நடராஜனை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இரண்டு பேரை தலைமறைவாக இருக்கிறார்கள். அவர்களை தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டாசு ஆலையின் உரிமத்தை மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை தற்காலிகமாக ரத்து செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மேலும் இந்த வெடிவிபத்தில் விதிமுறை மீறல் உள்ளதா என்ற என்பது குறித்தும் தொடர்ந்து ஆய்வு மற்றும் சோதனை பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வெடிவிபத்தை பொறுத்தவரை இதுவரை எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நந்தா.
நன்றி கணேஷ்குமார் விவரங்களுக்கு.